سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். قال رسول الله صلى الله عليه وسلم சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஷக்க சமஅஹு வபஸரஹு பிஹவுலிஹி வகுவத்திஹி. ரவாஹு திர்மிதி. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் தராவிஹ தொழுகையை முடித்துவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று இருக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய தலைப்பு என்பது நமது வாழ்க்கையில் அல் குர்ஆன். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நடமாடக்கூடிய குர்ஆனா இருந்தாங்க. கான ஹுலுகுஹு அல் குர்ஆன் அப்படின்னு ஹதீஸ் இருக்குது. நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் அல் குர்ஆன் என்ன செய்யணும், பிரதிபலிக்கணும் அப்படிங்கிற இந்த பொது தலைப்புல நேத்து என்ன பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அல் குர்ஆன் கூறும் கணவனின் கடமைகள் அப்படிங்கிறத நேத்தும் முந்தா நாளும் இல்லையா, அதாவது கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு அல் குர்ஆன் கூறும் மனைவியின் கடமைகள் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் சொல்லலை, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு, சரியா? இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பை நான் நாளைக்கு வச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன். என்ன கேள்வி கேட்டுக்கிறாங்கன்னு சொன்னா, சிறு பிள்ளைகளை பள்ளிவாசலுக்கு அழைத்து வரலாமா? புரியுதா? சின்ன பிள்ளைங்களை பள்ளிவாசலுக்கு வந்து அழைச்சிக்கிட்டு வரலாமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்விக்கு நான் நேரடியா பதில் சொல்றதுக்கு முன்னால தொழுகையுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பள்ளிவாசலுக்கு நம்ம எல்லாம் வர்றோம், பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டு வர்றோம்னு சொன்னா நோக்கம் என்ன? தொழுகை. தொழுகைக்காக தான் பள்ளிக்கு வர்றோம். தொழுகையுடைய நோக்கம் என்ன என்பதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிறணும்.
தொழுகையுடைய நோக்கத்தை பத்தி குர்ஆன்ல சூரத்துல் அன்கபூத் என்று சொல்லக்கூடிய 29வது அத்தியாயத்தின் 45வது வசனத்தில் பேசுகிறான். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக தொழுகை என்பது உங்களை தடுக்கிறது. எதை விட்டும் தடுக்கிறது? அனில் ஃபஹஷா, மானக்கேடான காரியங்கள், ஆபாசமான காரியங்கள். அப்ப எவைகளெல்லாம் ஆபாசமான காரியங்களோ மானக்கேடான காரியங்களோ அவைகளை விட்டும் தொழுகை உங்களை தடுக்கிறது. ஒன்றாவதாக. இரண்டாவதாக அல்லாஹ் பேசுகிறான், அனில் ஃபஹஷா மாத்திரம் அல்ல, வல் முன்கர். வல் முன்கர், முன்கர் என்று சொன்னால் ஹராமாக்கப்பட்டவைகள், பாவமானவைகள். எவைகளெல்லாம் பாவமானவைகளோ ஹராமாக்கப்பட்டவைகளோ அப்படிப்பட்ட ஹராம்களை விட்டும் முன்கரை விட்டும் தொழுகை உங்களை என்ன செய்கிறது? தடுக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப தொழுகையின் நோக்கமாக இங்கே அல்லாஹ் சொல்லுவது, ஒன்று ஆபாசங்களை தொழுகை தடுக்க வேண்டும், இரண்டாவதாக பாவங்களை விட்டும் ஹராம்களை விட்டும் தொழுகை உங்களை தடுக்க வேண்டும் அப்படின்னு இந்த ரெண்டு காரணத்தை இந்த ஆயத்தில் அல்லாஹ் பதிவு பண்றான். மட்டுமல்லாமல் இன்னொரு வசனத்துல சூரா ஹூது, ஹூது என்று சொல்லக்கூடிய 11வது அத்தியாயத்தின் 87வது வசனத்தில அல்லாஹ் பேசுகிறான். நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்கள்ட்ட அவங்க சமுதாய மக்கள் கேள்வி கேட்டாங்க. காலு யா ஷுஐபு அஸலாத்துக தஅமுருக அன் நத்ருக மா யஅபுது ஆபாஉனா அவ் அன் நஃஅல ஃபீ அம்வாலினா மா நஷா இன்னக லஅன்தல் ஹலீமுர் ரஷீத் என்று அவர்கள் சொன்னதாக திருமறை குர்ஆன் பேசுகிறார். அவங்க கேட்டாங்க, ஷுஐபு நபியுடைய சமுதாயம் கேட்டாங்க. காலு அவர்கள் கேட்டார்கள், யா ஷுஐபு, ஷுஐபே, அஸலாத்துக உங்களுடைய தொழுகை, தஅமுருக அன்ன துருக்க மா யஅபுது ஆபாஉனா, நாங்கள் முன்னோர்களை வணங்கினோமா இல்லையா, எங்களுடைய முன்னோர்கள் சிலைகளை வணங்கினார்களா இல்லையா, அந்த சிலை வணக்கங்கள் கூடாது என்று உங்களுடைய தொழுகை கட்டளை இடுகிறதா? ஷிர்கு பண்ண கூடாதுன்னு சொல்லிவிட்டு எது கட்டளை இடுகிறதா? உங்களுடைய தொழுகை கட்டளை இடுகிறதா? மட்டுமல்லாமல் அவ் அன் நஃஅல ஃபீ அம்வாலினா மா நஷா, எங்களுடைய பொருள்களை எங்கள் விருப்ப பிரகாரம் செலவு செய்யக்கூடாது, ஹராமின் பக்கம் செலவு செய்யக்கூடாது, வீண் விரயம் செய்யக்கூடாது என்று, இந்த பொருளாதாரத்தை வீண் விரயம் செய்யக்கூடாது என்று உங்களுடைய தொழுகை தடுக்கிறதா என்று ஷுஐப் நபியுடைய கூட்டம் கேட்டதாக திருமறை குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான். அப்ப இந்த ரெண்டு ஆயத்தும் தரக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, தொழுகை என்பது ஒன்று ஆபாசங்களை விட்டும் தடுக்க வேண்டும், இரண்டாவதாக எவைகளெல்லாம் ஹராமாக்கப்பட்டவைகளோ அவைகளை விட்டும் தடுக்க வேண்டும், மூன்றாவதாக ஷிருக்கு செய்வதை விட்டும் தொழுகை என்ன செய்யணும்? தடுக்கணும். நாலாவதாக ஹராமான பாதையில் செலவு செய்கிறோமா இல்லையா, அல்லது வீண் விரயம் இஸ்ராஃப் பண்ணுகிறோமா இல்லையா, அவைகளை விட்டும் தொழுகை என்ன செய்யணும்? தடுக்கணும். அப்ப கெட்டவைகள் பாவங்களை விட்டும் தடுப்பதுதான் தொழுகையின் நோக்கமாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எந்த தொழுகை அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகை என்று சொன்னால், எந்த தொழுகையில் இப்படிப்பட்ட பாவங்களை விட்டும் அந்த தொழுகை தடுக்கிறதோ அவருடைய தொழுகை தான் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகை. எந்த தொழுகை பாவங்களை விட்டும் தடுக்கவில்லையோ அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்ட தொழுகை இல்லை என்பதை நீங்கள் முதலில் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, எந்த தொழுகை ஹராம்களை விட்டும் ஆபாசங்களை விட்டும் உங்களை தடுக்கும் என்று சொன்னால், இன்னும் ஒரு ரெண்டு ஆயத்துல பேசுறான். ஒன்னாவது சூரத்துல் முஃமினூன் 23வது சூராவுடைய 1வது ஆயத்து 2வது ஆயத்து. அதில் அல்லாஹ் பேசுகிறான், கத் அஃலஹல் முஃமினூன் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், நிச்சயமாக மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று சொல்லிவிட்டு, எந்த மூமின்கள் என்று சொன்னால் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன், எந்த மூமின்கள் இரையச்சத்தோடு தொழுகிறார்களோ. தொழுகையில என்ன வேணும்? இரையச்சம் வேணும், உள்ளச்சம் வேணும், பயபக்தி வேணும், ஹுஷூ வேணும். ஏனோ தானோ என்று தொழாமல் அந்த இறை ஓருமையோடு தொழுகிறோமா இல்லையா, அந்த உள்ளச்சத்தோடு தொழுகிறோமா இல்லையா, உள்ளச்சத்தோடு எவர்கள் தொழுகிறார்களோ அப்படிப்பட்ட மூமின்கள் வெற்றி பெற்றதாக இந்த வசனம் பேசுகிறது. அப்ப தொழுகையின் நோக்கம் என்பது உள்ளச்சத்தை தரணும், உள்ளச்சத்தை தரணும் என்பது மாத்திரமல்லாமல் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். சூரத்துல் பக்கரா என்று சொல்லக்கூடிய 2வது அத்தியாயத்தின் 238வது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், ஹாஃபிலு அலா ஸலவாத்தி வ ஸலாத்தில் உஸ்தா வ கூமு லில்லாஹி கானிதீன். தொழுகைகளை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள், குறிப்பாக நடுத்துழுகை அசரை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, வகூமு நீங்கள் தொழுவுங்கள், லில்லாஹி அல்லாஹ்வுக்காக, கானிதீன் பயபக்தி உடையவர்களாக உள்ளச்சம் உடையவர்களாக நீங்கள் தொழுவுங்கள் என்று அல்லாஹ் பேசுகிறான். அப்ப என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, எந்த தொழுகை உள்ளச்சம் உள்ள தொழுகையாக இருக்கிறதோ, எந்த தொழுகை பயபக்தி உள்ள தொழுகையாக இருக்கிறதோ, அந்த தொழுகை தான் அசிங்கங்களை விட்டும் ஆபாசங்களை விட்டும் ஹராம்களை விட்டும் உங்களை என்ன செய்ய தடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில இரையச்சத்தோடு தொழுதாங்க, உள்ளச்சத்தோடு தொழுதாங்க. ஹதீஸ் வருதா இல்லையா?
எந்த அளவுக்கு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையிலே அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது அல்லது அவர்கள் தொழ வைக்கும் போது ஓதக்கூடிய ஆயத்துகளை ஓதிவிட்டு அழுவார்கள், கண்ணீர் விட்டு அழுவார்கள். சில ஆயத்துகளை கடந்து போவாங்க, ஓதுவாங்க. உதாரணமாக நரகத்தை பற்றி வரக்கூடிய வசனங்களை ஓதினால், கபருடைய அதாபை பற்றி வரக்கூடிய வசனங்களை ஓதினால், முன்னோர்கள் கெட்டவர்கள் அல்லாஹ்வுடைய அதாபால் தண்டிக்கப்பட்டாங்களே அப்படிப்பட்ட ஆயத்துகளை ஓதினால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையிலேயே தொலை வைத்துக் கொண்டு என்ன செய்வார்கள்? அழுவார்கள். எப்படி அழுவாங்கன்னு ஹதீஸ் பேசுகிறது. ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை வைத்து அந்த தண்ணீரை கொதிக்க வச்சா தண்ணி கொதிக்கும் போது கலகலன்னு சவுண்டு வருமா இல்லையா? அந்த சவுண்டு வந்து வெளியே கேட்கும். வெளியே கேட்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ் தொழுகையில் அழுதாங்க என்று ஹதீஸ் பேசுகிறது. அப்ப என் அருமை சகோதரர்களே, தொழுகையில வந்து இரையச்சம் இருக்கனே, ஹுஷூ இருக்கனே. அந்த ஹுஷூ இருந்தா தான் கெட்டவைகள் பாவங்களை விட்டு அந்த தொழுகை என்ன செய்யும்? தடுக்கும் என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி. இதுல என்ன கேள்வின்னு சொன்னா, கேள்வி சொன்ன பத்தியெல்லாம் சின்ன பிள்ளைகளை பள்ளிவாசலுக்கு அழைச்சிக்கிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அழைச்சிக்கிட்டு வரக்கூடாதுன்னு நேரடியாக ஹதீஸ்ல இல்லை. ஆனாலும் பல்வேறு இமாம்கள் பல்வேறு முஹத்திதுகள் என்ன சொல்றாங்க? உதாரணமாக ஷேக் பின் பாஸ் ரஹிமஹுல்லாஹு அலைஹி இதே கேள்வி அவங்கள்ட்ட கேட்கறாங்க. ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹு அலைஹி அவங்கள்ட்ட இதே கேள்வியை கேட்கறாங்க. அது போன்ற பெரிய இமாம்கள் பெரிய முஹத்திதுகள் இந்த கேள்விக்கு என்ன பதில் சொன்னாங்க? உதாரணமாக ஷேக் பின் பாஸ் கேள்வி கேட்கறாங்க. புரிஞ்சா? பெரிய ஒரு அறிஞர், பெரிய ஒரு மேதை, அவர்கிட்ட கேட்கறாங்க. அவர் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, எந்த பிள்ளைகள் 7 வயதை அடைந்தவர்களோ, எந்த பிள்ளைங்க 7 வயசு அடைஞ்சவங்களோ அவங்கள பள்ளிவாசலுக்கு கூட்டிக்கிட்டு வரலாம். அப்படி கூட்டிக்கிட்டு வரும்போது அவங்கள்ட்ட என்ன பெற்றோர்கள் சொல்லி கூட்டிக்கிட்டு வரணும்னு சொன்னா, பள்ளிவாசல் என்பது புனித ஸ்தலம், அது புனிதமானது, அந்த புனிதத்தை பேண வேண்டும். தொழுகை என்பது புனிதமானது, தொழுகையாளிகளுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற இந்த பள்ளிவாசலுடைய அதபுகள் இருக்கா இல்லையா? இந்த பள்ளிவாசலுடைய அதபுகளை பற்றி, தொழுகையின் அதபுகளை பற்றி பெற்றோர்கள் என்ன செய்யணும்? அந்த பிள்ளைங்களுக்கு வகுப்பு எடுக்கணும். அந்த பிள்ளைங்களுக்கு வகுப்படுத்தி பள்ளிக்கு போய் தொழுவனுமே தவிர தொழுகையாளிகளுக்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்று பாடம் எடுத்து 7 வயசு பிள்ளைங்க, 7 வயசுக்கு மேல உள்ள ஒரு பிள்ளைங்க என்ன செய்யலாம்? பள்ளிக்கு வந்து கூட்டிக்கிட்டு வரலாம் என்று சொல்லிவிட்டு அப்புறம் சொல்றாரு, அம்மல் அத்துஃபால் உள்ளதீன தூன சபை. அவருடைய வார்த்தையை நான் அப்படி வாசிக்கிறேன். அம்மல் அத்துஃபால் உள்ளதீன தூன சபை, யாருடைய பிள்ளைகளுக்கு 7 வயதுக்கும் குறைவாக இருக்கிறதோ, புரிஞ்சா? அதாவது 7 வயச வந்துட்டா அவங்களுக்கு வகுப்பு எடுத்து பள்ளிவாசலுடைய புனிதத்தை சொல்லி என்ன செய்யணும், கூட்டிக்கிட்டு வரணும். எந்த பிள்ளைக்கு 7 வயசு ஆவலையோ, 7 வயசுக்கும் கம்மியா இருக்குதோ, அவர்களுடைய விஷயத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஃபல் அவுலா, மிகச்சிறந்த முடிவு எது என்று சொன்னால், அல்லா எதுஹப பிஹிம், அவர்களை பள்ளிவாசலுக்கு அழைத்து கொண்டு வராமல் இருப்பதே சிறந்ததாக இருக்கிறது. 7 வயசு கீழே உள்ள பிள்ளைங்களை, 6 வயசு 5 வயசு பிள்ளைங்களை பள்ளிவாசலுக்கு அழைத்து கொண்டு வராமல் இருப்பதே சிறந்ததாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் அவர் காரணம் சொல்கிறார், லி அன்னஹும் யுலாயிகூனல் ஜமாஅத்த, அவர்கள் ஜமாத்தையே கெடுத்து விடுவார்கள். எப்படி கெடுப்பாங்க? பிள்ளைங்க வந்து பேசுவாங்க, விளையாடுவாங்க, இமாம் தொலை வச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்ப இமாமுக்கு இடையூறு பண்ணுவது எதை கெடுப்பது? ஜமாத்தை கெடுக்கிறது. அப்ப அந்த பிள்ளைங்க ஒண்ணு என்ன செய்வாங்கன்னு சொன்னா, யுலாயிகூனல் ஜமாஅத்த, இமாமுக்கு இடையூறு செய்வார்கள். ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் என்ன என்று சொன்னால், வயுஷவ்விசூன அலல் ஜமாஅத்தி, ஜமாத்துல மக்கள் தொழுவுறாங்கல்ல, அந்த இறை ஓர்மையோடு இறையச்சத்தோடு ஹுஷுவோடு தொழுவுறாங்கல்ல, அந்த ஹுஷு என்ன செஞ்சிருவாங்க, கெடுத்துருவாங்க அந்த பிள்ளைங்க. மட்டுமல்லாமல் அந்த பிள்ளைங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா, வயலஅபூன, பள்ளிவாசலில் விளையாடுவார்கள். சின்ன பிள்ளைங்க தானே, தெரியலையில என்ன செய்வாங்க, பள்ளிவாசல்ல விளையாண்டு ஏறக்குறைய பள்ளிவாசல ஒரு விளையாட்டு கிரவுண்டை போன்றவர்கள் ஆக்கி விடுவார்கள். மட்டுமல்லாமல் தொழுகையாளிகளுக்கு இடையில் போவது, குறுக்கே போவது பெரிய பாவமா இல்லையா? அந்த தொழுகையாளிக்கு குறுக்க போறாங்கல்ல, அந்த பெரிய பாவத்தை அந்த பிள்ளைங்க செஞ்சிருவாங்க. அது மாதிரியான பாவங்களை செய்யக்கூடாது என்பதற்காக ஃபல் அவுலா, அவர்களுக்கு அந்த 7 வயசுக்கு கீழே இருக்கிறாங்கல்ல, அவர்களுக்கு மிகச் சிறந்தது அதமு தஹாபி பிஹிம் இலல் மஸ்ஜிதி, அவர்களை பள்ளிவாசலுக்கு அழைத்து கொண்டு வராமல் இருப்பதே நல்லதாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் அதுக்கும் பேசுகிறார், லி அன்னஹு லா தஷ்ரஉ லஹுமு ஸலாத்து, அவர்கள் மீது சலாவே கடமை இல்லை. 7 வயசுக்கு கீழே இருக்கு பாத்தியலா, அவங்க மேல சலாவே கடமை இல்லை. அப்ப எந்த பிள்ளைக்கு தொழுகை கடமை இல்லையோ அந்த பிள்ளைய நீங்க வந்து கூட்டிக்கிட்டு வராதிய அப்படின்னு நான் சொல்லல, சொல்றது யாரு? இமாம் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹு அலைஹி இந்த ஃபத்வாவை தந்துபுட்டு அவர் சொல்றாரு, இப்படி நான் சொல்லல, ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இப்படிதான் ஃபத்வா கொடுத்தாங்க என்று இந்த ஃபத்வாவை மேற்கோள் காட்டுறாங்கன்னு சொன்னா, அப்ப என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, நம்ம பள்ளிவாசலுக்கு பிள்ளைங்களை நீங்க மாஷா அல்லாஹ் அழைச்சிக்கிட்டு வாங்க, தப்பு இல்லை. ஆனால் அவர்களுக்கு நீங்கள் வகுப்பெடுக்க வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்? இது பள்ளிவாசல், இது புனித ஸ்தலம், இது விளையாட்டு இடம் அல்ல, யாருடைய தொழுகைக்கும் இடையூறாக இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு மார்க்கம் தடுக்கும் என்று சொன்னால், தொழுகையாளிக்கு இடையூறாக குர்ஆனே ஓதாதிய. குர்ஆன் வந்து அல்லாஹ்வுடைய கலாம், ஒவ்வொரு வார்த்தைக்கு 10 நன்மைகள் உங்களுக்கு தெரியும். தொழுகையாளிகளுக்கு இடையூறாக நீங்கள் எதையே செய்ய வேண்டாம், குர்ஆனையே ஓத வேண்டாம் என்று சொன்னால், அப்ப தொழுகையாளிகளுக்கு இடையூறாக பேசுவது, விளையாடுவது அது தப்பா தப்பு இல்லையா, பாவமா பாவம் இல்லையா? அது தப்பு பாவம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மட்டுமல்லாமல் எல்லா இமாம்களும் எந்த பிள்ளைங்க இடையூறு பண்ணுவாங்களோ தொழுகையாளிகளுக்கு, குறுக்க குறுக்க ஓடுவாங்களோ, அந்த ஹுஷுவாய் கெடுப்பாங்களோ, அவங்கள கூட்டிக்கிட்டு வர வேணாம்னு சொல்லிவிட்டு 2 ஹதீஸ் ஆதாரமா தர்றாங்க. ஒரு ஹதீஸ் வந்து புகாரில 510, சரியா? எத்தனை? 510வது ஹதீஸாக இமாம் புகாரி இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் தொழுகையாளிக்கு மத்தியில் குறுக்கே செல்ல வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, லவ் யஅலமுல் மார்ரு பைன யதையில் முஸல்லி மாதா அலைஹி, தொழுகையாளிக்கு குறுக்கே போகிறாரே, தொழுகையாளிக்கு குறுக்கே செல்வதே அது எவ்வளவோ பெரிய பாவம் என்பதை அவர் அறிந்திருந்தால், புரிஞ்சா? ஓடக்கூடிய பிள்ளைங்களோ அழைத்து வந்த பெற்றோர்களோ மற்றவர்களோ தொழுகையாளி இங்க ஒரு சஃப் இருக்கு, அங்கே ஒரு சஃப் இருக்கு, ரெண்டு சஃபுக்கு நடுவுல ஓடுவாங்க. அதே மாதிரி தொழுகையாளி சுத்துரா வச்சிருப்பாரு, சுத்துராவுக்கும் அவருக்கு நடுவுல ஓடுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு சஃபுகளுக்கு நடுவுல பிள்ளைங்க ஓடுறாங்கல்ல, அது எவ்வளவு பெரிய பாவம் என்று சொன்னால், லகான அன் யகிஃப அர்பஈன கைரல் லஹு, அந்த பாவத்தை அவர்கள் அறிந்திருந்தால், அதற்குரிய தண்டனையை அவர்கள் அறிந்திருந்தால் குறுக்கே செல்லாமல் அவர்கள் காத்து கொண்டு நின்று கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு நாட்கள் நிற்பார்கள் என்று சொன்னால் அர்பஈன 40ங்கிறாங்க. புரிஞ்சா? 40 வருஷமா, 40 மாசமா, 40 நாளாங்கிறத சம்பந்தப்பட்ட அறிவிப்பாளரே சொல்றாரு. எனக்கு அதை பத்தி அனலாதிரி அகால அர்பஈன யௌமன் அவு ஷஹரன் அவு சனத்தன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்பஈனன்னு சொன்னாங்கல்ல, அது 40 நாளா, 40 மாசமா, 40 வருஷமாண்டு எனக்கு தெரியாது. ஆனா குறைச்சி நம்ம 40 நாளே வச்சுக்கிருவோமே, 40 நாள் நீங்கள் நின்றாலும் கூட அது தப்பு இல்லை. புரிஞ்சா? குறுக்க நீங்க போறீங்கல்ல, அது அவ்வளவு பெரிய தப்பாக அவ்வளவு பெரிய பாவமாக இருக்கிறது என்று நான் சொல்லவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னாங்க என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப நம்ம பிள்ளைங்க குறுக்க ஓடுறாங்கல்ல, குறுக்க ஓடி ஒன்னும் பிள்ளைங்களும் பாவம் செய்யறாங்க, பெற்றோர்கள் அவங்கள அழைச்சிட்டு வந்தாங்கல்ல, அவங்களுடைய கண்காணிப்பு இருக்கணும், பாத்துக்கிறேன், அவங்களும் பாத்துக்கிற மாட்டுக்கிறாங்க. அப்ப குறுக்க ஓடுறாங்கன்னு சொன்னா மத்தவங்களுக்கு அது ஹுஷூவில் இடையூறு இருக்குமா இல்லையா? கண்டிப்பாக இருக்கேன். மட்டுமல்லாமல் குறுக்க போறது எவ்வளவு பெரிய பாவம் என்று ஒரே ஒரு ஹதீஸை நான் சொல்லி இந்த உரையை நான் முடிக்க வேண்டும் என்று சொன்னால், இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் 509வது ஹதீஸ், ஹதீஸ் நம்பர் என்ன?
509வது ஹதீஸ். அழகான ஒரு சம்பவம் வருது. என்ன சம்பவம் என்று சொன்னால், ஒரு சஹாபி, அவங்க பேர் வந்து அபூ சயீதில் ஹுதுரி ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபி பேர் என்ன? அபூ சயீதில் ஹுதுரி ரலியல்லாஹு அன்ஹு தொழுது கொண்டிருக்கிறார்கள். அவர் தொழுதுகிட்டு இருக்கும் போது ஒரு வாலிபர் என்ன பண்றாருன்னு சொன்னா குறுக்க போறார். அந்த சஹாபி தொழுதுகிட்டு இருக்கும் போது ஒரு வாலிபர் குறுக்க போறார். அப்படி குறுக்க போன உடனேயுமே நம்ம என்ன செய்யணும்? தடுக்கணுமா இல்லையா? அப்படி ஹதீஸ் வருது. அவர் குறுக்க போன உடனேயுமே இந்த சஹாபி என்ன பண்ணான்னு சொன்னா, தஃபா அபூ சயீதின் ஃபீ சத்ரிஹி, அவருடைய நெஞ்சில கையை வச்சு என்ன பண்ணாங்க? தடுத்தார்கள். புரிஞ்சா? குறுக்க போகக்கூடாது ரசூல்லா தடுத்துக்க சொன்னாங்கன்னு இருக்குல்ல, அந்த ஹதீஸை இந்த சஹாபி ஃபாலோ பண்றாங்க. குறுக்க போகும்போது நெஞ்சில கையை வச்சு என்ன பண்ணாங்க? தடுத்தாங்க. அப்படி தடுத்த உடனேயுமே அந்த வாலிபர் சுத்தி முத்தி பார்த்தார். அவர் வெளியே போறதுக்கு வேற இடமே இல்லை, குறுக்க போறதா வழி, வேற வழியே இல்லைங்கிறதுனால ரெண்டாட்டம் என்ன பண்ணாரு? குறுக்க போனார். ரெண்டாட்டம் அவர் குறுக்க போகும்போது இந்த சஹாபி கொஞ்சம் வேகமா கையை வச்சு தள்ளினாரு. முதல்ல லைட்டா தடுக்கிறாரு, ரெண்டாவது டைம் பண்ணணும்னு பண்ணாரு, கொஞ்சம் வேகமா கையை வச்சு தள்ளுறாரு. வேகமா கையை வச்சு தள்ள உடனேயுமே அந்த வாலிபர் என்ன பண்றாரு சொன்னா திட்டி புட்டு போறாரு, திட்டுறாரு. தொழுவுற சஹாபிய என்ன பண்றாரு? திட்டுறாரு. திட்டிட்டு எங்க போயிட்டார் அப்படின்னு சொன்னா நேரா கவர்னர்கிட்டயே போயிட்டாரு. சரி, எங்க நடக்குது இது? மதீனாவில் நடந்த சம்பவம். மதீனாவில் நடந்த சம்பவம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப வஃபாத் ஆயிட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துக்கு பிறகு நடக்கிறது. நேரா மதீனாவுடைய கவர்னர்கிட்டயே போயிட்டார். அப்ப மதீனாவுடைய கவர்னர் யார் என்று சொன்னால் மர்வான் பின் ஹக்கம். கவர்னர் பேர் என்ன? மர்வான் பின் ஹக்கம் மதீனாவுடைய கவர்னரா இருக்கிறாரு. அவர்கிட்டயே போய் இந்த மாதிரி நான் குறுக்க போனேன், அவர் நெஞ்சில கை வச்சு தள்ளிட்டார் என்னைய அப்படின்னு போய் புகார் பண்றாரு. இவர் கவர்னர்கிட்ட போயிட்டாருன்னு தெரிஞ்ச உடனேயுமே தொழுகையை முடித்த அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நேரா எங்க போயிட்டாங்க? அவங்களும் கவர்னர்கிட்ட போயிட்டாங்க. புரியுச்சா? அவங்களும் போன உடனேயுமே கவர்னர் வந்து எல்லாத்தையும் அவர்கிட்ட வாலிபர்கிட்ட கேட்டாரு. கேட்ட உடனே இந்த சஹாபியும் போயிட்டாங்க. இவர்கிட்ட என்னங்க பண்ணீங்க, ஏங்க கையை வச்சு வேகமா தள்ளி விட்டீங்க அப்படின்னு கவர்னர் கேட்டார். அப்படி கேட்ட உடனே அதுக்கு அந்த சஹாபி சொல்லுவாங்க, நான் ஏன் அப்படி செஞ்சேன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகையாளிக்கு குறுக்க என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது அப்படின்னு தடுத்தாங்க. ஒருவேளை ஒருவர் போகிறார் என்று சொன்னால் ஃபல் யத்ஃபஉஹு, அவர் என்ன செய்யுங்கள், தடுங்கள் அப்படின்ட்டாங்க. ஃபைன் அபா, தடுத்தும் அவர் கேட்கவில்லை என்று சொன்னால் ஃபல் யுகாத்திலுஹு, அவர் என்ன செய்யுங்க, சண்டை போடுங்க, சண்டை போட்டு தள்ளுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் தான் அப்படி செஞ்ச. மட்டுமல்லாமல் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் தொழுகையாளிக்கு குறுக்கே போகிறாரோ ஃபைன்னமா ஹுவ ஷைத்தானுன், ஃபைன்னமா ஹுவ ஷைத்தானுன். தொழுகையாளிக்கு குறுக்கே போகிறாரே, சுத்ராவுக்கு மத்தியில ரெண்டு சஃபுக்கு நடுவுல போறாங்கல்ல, அவங்க யாரு? ஷைத்தான்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நான் இந்த வேலையை செஞ்சேன் என்று அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு கவர்னர்ட்ட சொன்ன உடனேயுமே கவர்னர் வந்து அபூ சயீது பண்ணது கரெக்ட் தான், ரசூல்லா செஞ்சதை ஃபாலோ பண்ணாரு என்று தீர்ப்பு சொன்னாங்க என்கிற இந்த ஹதீஸை இமாம் புகாரி 509வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்ணிருக்கிறாங்களே. என் அருமை சகோதரர்களே, என் அருமை தாய்மார்களே, எதுக்கு இதை சொல்ல வரேன்னு சொன்னா, சின்ன பிள்ளைங்களை, விவரம் தெரியாத பிள்ளைங்களை நம்ம கூட்டிக்கிட்டு வர்றோம்னு சொன்னா இந்த குறுக்க போற வேலையை, விளையாடுற வேலையை, பேசுற வேலையை அவங்க பார்ப்பாங்களா மாட்டாங்களா? மற்ற தொழுகையாளிகளுக்கு அது இடையூறாக இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா இருக்கேன். அப்ப அவங்களுக்கும் அதை இடையூறு செய்யற பிள்ளைங்க பெற்றோர்களுக்கு என்னவா போயிறேன்? பாவமா போயிறேன். அதனால பிள்ளைங்களை நீங்க அழைச்சிக்கிட்டு வாங்க. மாஷா அல்லா தபாரக்கல்லா, எங்கிருந்தோ எங்கிருந்தோ மாஷா அல்லா மக்கள் வர்றாங்க. அழைத்து கொண்டு வரக்கூடிய சகோதர சகோதரிகள் அந்த பிள்ளைங்கள்ட்ட பள்ளிவாசல்னா என்ன புரியுதா? பள்ளிவாசல்னா என்ன, தொழுகைனா என்ன, பள்ளிவாசல்ல எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த பள்ளிவாசலின் தொழுகையின் புனிதத்தன்மை இருக்கிறது இல்லையா, அதை சொல்லி நீங்கள் அழைத்து கொண்டு வர வேண்டுமே தவிர எந்த தொழுகையாளிக்கும் எக்காரணத்தை முன்னிட்டும் இடையூறாக இருக்கக்கூடாது என்பதை சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற ஹதீசுகளை எப்படி சொல்லி சஹாபாக்கள் எப்படி புரிந்து கொண்டார்களோ அது போன்ற ஹதீசுகளை சரியாக புரிந்து கொண்டு அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக என்ற துஆவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.